கூப்பிட்டு புரட்சி தலைவருடைய சிறப்பு மலரை என்ன வாங்க சொன்னாங்க. சாக்லேட் தந்தாங்க, இனிப்பு தந்தாங்க, கூப்பிட்டு தருவாங்க. அதை வாங்கிட்டு ரூமுக்கு போயாச்சு. ரூமுக்கு போயாச்சு. ஆதம் மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கிற ரூம்ல சார்மினார் லாட்ஜில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். 12 பேர் கட்சிக்காரங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பூங்குன்றம் ஃபோன் பண்றாரு, சார் எங்க இருக்கீங்கன்னாரு. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் தம்பி. என்ன வாழ்த்துக்கள் சார். என்னங்க இப்பதான் தலைமை கழகத்தில் பார்த்தீங்க, என்ன வாழ்த்துக்கள் சொல்றீங்க? உங்களை ஆட்சி மன்ற குழு உறுப்பினரா அம்மா இப்பதான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவை எண்ணி பார்க்கின்ற இந்த நல்ல நேரத்தை இதெல்லாம் சொல்றானா, 2 தலைமை கழக பொறுப்பை தந்தாங்க. 2 தலைமை கழக பொறுப்பை ஏற்றிக்கிட்டு நான் அடிக்கடி ஆட்டோவில் தான் போவேன். எனக்கு கார் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்னுடைய அருமை பாலவேங்கி அவர்களுக்கு தெரியும். நான் 2 பொறுப்பை ஏற்றுட்டு ஒரு நாள் ஆட்டோவில் போய் அம்மாவை பார்க்க போயஸ் கார்டன் போகலான்னு ரோட்டில் போனப்ப அம்மா ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. என்னை பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் பின்னால் கோட்டைக்கு போனேன். கோட்டையில் போய் அம்மா படிகளையெல்லாம் முடிச்சுட்டு கீழே போகும்போது எல்லா மந்திரிகளும் நின்று கும்பிடுவாங்க. அம்மாவை வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. என் பக்கத்தில் சைதை துரைசாமி உண்டு, வளர்மதி உண்டு, எல்லாரும் அவங்க மந்திரிகள். வேண்டா இந்த சண்டாளம் ஓபிஎஸ் கூட என் பக்கத்தில் தான் நின்றுட்டார். அம்மா கார் அப்படி திரும்பின உடனே என்ன பார்த்தாங்க, அப்படி கையை காட்டி கூப்பிட்டாங்க. வண்டியை நிறுத்துன்னு சொல்லி கையை காட்டி கூப்பிட்டாங்க. என்ன தமிழ் மகன், உங்களுக்கு கார் இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு கார் இல்லம்மா, ஒரு ஓட்டு அம்பாசிடர் இருக்கு, அது ஊர்ல இருக்கு, எனக்கு இங்க கிடையாதும்மா.
என்ன 2 தலைமை கழகத்துடைய பொறுப்பை தந்திருக்க, நீங்க ஆட்டோல வந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தப்பா தெரியலையா?
தப்புதான். சீட்டு கும்பிட்டு தான் சொன்னா அவ்வளவு மந்திரிகள் வைத்திருக்கிறது, எல்லா மந்திரிகளும் அங்கே இருந்தாங்க. தப்புதான்.
இந்த மாதிரி இப்படி வராதீங்க. இந்த கார்ல என்ன கொடி பறக்குது பாத்தீங்களா? கொடி காட்டாங்க அவ்வளவு வரக்கிட்டே இருந்துட்டு தேசிய கொடி பறக்கட்டுமா? மேல என்ன லைட் எரியுது? சிவப்பு விளக்கு எரியுது. நாளையிலிருந்து இந்த தேசிய கொடி போட்டு நீ சிவப்பு விளக்கு கார்ல போறீங்க, வக்போர்டு சேர்மன் அவங்களை அறிவிக்கிறேன் நான்.
அதுதான் ஏன் சொல்றேன்னா, என் தாய், அந்த தாய் இன்னைக்கு நான் தெய்வமா நினைச்சிட்டேன். அந்த தாய் எனக்கு தான் சொன்னாங்க.
ரோட்ல நின்று என்ன கூப்பிட்டு 3 பதவியை தந்து என்னை அலங்கரித்த அந்த தாயுடைய 76வது நாளா. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா வேண்டாம்?